அனைவருக்கும் வணக்கம். இன்று மார்கழியின் பன்னிரெண்டாவது நாள். ஆண்டாள் நாச்சியார் எழுதிய திருப்பாவையின் பன்னிரெண்டாவது பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் பார்க்கலாம். கனைத்து இளங்கற்றெருமை கன்றுக்கு இரங்கி நினைத்து முளை வழியே நின்று பால் சோர நனைத்தில்லம் சேறாக்கும் நற்செல்வன் தங்காய் பனித்தலை வீழ நின் வாசல் கடைபற்றி சினத்தினால் தென் இலங்கை கோமானை செற்ற மனத்துக்கு இனியானை பாடவும் நீ வாய் திறவாய் இனித்தான் எழுந்திராய் ஈதென்ன பேருறக்கம் அனைத்தில்ல தாரும் அறிந்தேலோர் எம்பாவாய் என்று ஆண்டாள் ரொம்ப அழகா இந்த பாடலை பாடியிருக்காங்க. உறங்குகின்ற பெண்ணை எழுப்புறாங்க இல்லைங்களா, அந்த பெண்ணுக்கு ஒரு அண்ணன் இருக்காங்களாம். அந்த அண்ணன் வந்து எரும மாடுகளெல்லாம் வச்சு பால் கறக்குகின்ற தொழிலை செய்யறாங்களாம். அதத்தான் இந்த மூன்று வரிகள்ல சொல்லியிருக்காங்க. கனைத்திளங் கற்றெருமை கன்றுக்கு இரங்கி நினைத்து முளை வழியே நின்று பால் சோர நனைத்தில்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய். அதாவது அந்த பெண்ணினுடைய அண்ணன் நிறைய எரும மாடுகளெல்லாம் வச்சு பால் கறக்குறாங்க. இன்றைக்கு காலையில பால் இன்னும் கறக்கலையாம். அந்த எரும மாடுகளுக்கெல்லாம் தன்னுடைய கன்றினுடைய நினைவு வந்ததுனால யாருமே கறக்காம தானாகவே அந்த முளை வழியா பாலெல்லாம் ஓடுதாம். அப்படி ஆறா ஓடிட்டு வந்த பால் எழுப்புவதற்காக அந்த பெண்கள்லாம் நின்றுட்டு இருந்தாங்க இல்லைங்களா, அந்த இடம் முழுவதும் இப்ப எப்படி ஆயிடுச்சா, பால் கலந்து சேரா அப்படியே மாறிடுச்சாம். அவ்வாறான செல்வ வளம் நிறைந்த அண்ணனுடைய தங்கையே என்று அந்த பெண்ணை அழைக்கிறாங்க. பனித்தலை வீழ நின் வாசல் கடை பற்றி. சரி, உன் வீட்டு மாடு கறக்காததுனால வழிஞ்சு வந்த பால்ல நாங்க நிக்கிற இடம்தான் குளமா இருக்குன்னா இப்போ எங்க தலைக்கு மேலேயும் எப்படி இருக்கு, பனியா கொட்டுதான். தலை மேல பனி, கால்ல பாலினால் ஏற்பட்ட சேறு, ரெண்டுத்துலயும் நாங்க நிக்கிறதுக்கு கூட முடியாம கஷ்டப்படுறோம். ஆனா நீ என்ன பண்ற, ரொம்ப அழகான வீட்டுல வாசனை ததும்ப அழகிய மெத்தை மேல நல்லா உறங்கிட்டு இருக்க, எங்களுக்கு இங்க நிக்கிறதுக்கு கூட முடியல. அடுத்து என்ன சொல்றாங்கன்னா, சினத்தினால் தென் இலங்கை கோமானை செற்ற மனத்துக்கு இனியானை பாடவும் நீ வாய் திறவாய். நாங்க எதுக்காக உன்னை அழைக்கிறோம், திருமாலை வணங்குவதற்கு. திருமாலை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தென் இலங்கை கோமானை செற்ற, தென் இலங்கையினுடைய அரசன் யாருன்னா ராவணன். ராவணனை வென்ற ராமனுடைய புகழை பாடுவதற்காகத்தான் உன்னை எழுப்புறோம். அதற்காகவாது நீ வாய் திறந்து நான் வரேன்னு சொல்ல மாட்டியா?
இனித்தான் எழுந்திராய் ஈதென்ன பேருறக்கம் அனைத்தில்லத்தாரும் அறிந்தேலோர் எம்பாவாய். நாங்க இவ்வளோ நேரம் எழுப்புறோமே, அதற்காகவாது நீ எழுந்து வரமாட்டாயா? இங்க பாரு, உன் தெருவுல இருக்கிற எல்லாரும் நீ எழுந்திருக்காம இருக்கிறத பார்த்து ரொம்ப கேலியா பேசுறாங்க. அதனால எழுந்து வா தோழி, நாம் மார்கழி நீராடலாம் என்று அழைப்பதாக இந்த பாடலை இயற்றியுள்ளார் ஆண்டாள் நாச்சியார். இந்த பாடலின் மூலமாக ஆண்டாள் நாச்சியார் சொல்ல வருவது, உன்னுடைய குலம் உயர்வான குலம், ஆனா அந்த குலத்திற்கு இழிவு சேர்க்கிற மாதிரி நீ என்ன பண்ற, உறங்கிட்டு இருக்க. இது உன் குலப்பெருமையை காக்காது, அதனால் எழுந்து வா பெண்ணே என்று அழைப்பதாக ஆண்டாள் இயற்றியுள்ளார். நாளை மற்றுமோர் திருப்பாவையுடன் உங்களை எல்லாம் வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.